வணக்கம். dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிக்குட்பட்ட சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூலமாக வெளியேறப்படும் கழிவு நீரால சுற்றியுள்ள 50 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி Evidence Parvai செய்தி மூலமா நேற்று வந்து செய்திகள் வெளியிட்டிருந்தோம், வீடியோக்கள் வெளியிட்டிருந்தோம். ஒரு அம்மா மிகப்பெரிய ஒரு வலியோட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மேலும் இது குறித்து வந்து இன்ன வரைக்கும் dharmapuri மாவட்ட ஆட்சியரோ இல்லை மாவட்ட நிர்வாகத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கிற அரசு ஊழியர்களோ யாரும் வந்து இன்ன வரைக்கும் அந்த மக்களை வந்து சந்திச்சது கிடையாது. காரணம் என்னன்னா, அப்பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட 50 ஏக்கர் நிலம் கொண்ட நெற்பயிர்கள், கரும்புகள் எல்லாமே வந்து அழுகிற நிலையில் இருக்கு. எல்லாமே மோசமான நிலையில இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு மாடு இறந்து போச்சு. தயவு செய்து dharmapuri மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து நேரில் வந்து சந்திச்சு மக்களுடைய கோரிக்கை என்னன்னு கேளுங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடிநீர் கிணறு எல்லாமே வந்து கழிவு நீராக மாறி போச்சு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுங்க. ஏன்னா உண்மையிலேயே சொல்றேன், அந்த சூழல்ல அந்த மக்கள் வந்து எந்த தண்ணீரை குடிப்பாங்க இனிமேல்ன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது அருகில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அந்த தண்ணீர் கழிவு நீர் வந்து போயிட்டே இருக்கு. இதனால பெரிய ஊர், அங்கே அருகில் உள்ள ஊர்கள் எல்லாமே பாதிக்கப்பட போறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட போறாங்க. ஸோ கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு செய்திகள் வெளியிட்டா தயவு செய்து அதிகாரிகள் வந்து களத்துல இறங்கி உடனே ஆய்வுக்கு வாங்க. திமுக அரசை கேவலப்படுத்துறதுக்கும் திமுக ஆட்சியை கேவலப்படுத்துறதுக்கும் நான் ஒன்று கேட்குறேன், இங்க இருக்கிற அமைச்சர்கள் என்ன செய்றீங்க? உங்களை தான் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, உங்களை தான் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற அரசியல் தொண்டர்களோ எதிர்கட்சிக்காரனோ உங்களை எல்லாம் யாரும் கேவலப்படுத்துறதில்ல, ஆட்சி யாரும் அசிங்கப்படுத்துறதில்ல, யாரும் ஆட்சியை நடுத்தெருவில் கொண்டு வரதில்ல. அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் உங்களால மக்கள் உழைப்பால வரியால உங்க மூலியமா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, நல்லா கொழுத்து போய் தின்னுட்டு உக்காந்துருக்காங்களா, அவங்க எல்லாம் தான் உங்களை வந்து அவங்க ஆட்சியெல்லாம் நடுத்தெருவில் கொண்டு வர போறாங்க. நான் சிஎம்க்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், dharmapuri மாவட்டம் கேவலமா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இதாவது செய்திகள் வெளியிட்டா செய்திகளை வெளியிட்டு சம்பவத்தை வச்சு போய் ஆய்வு பண்றதில்ல, உண்மைத்தன்மை என்ன விசாரிக்கிறது இல்ல. செய்திகள் வெளியிடுறவனை பத்தி பேக்ரவுண்ட்ல என்ன விசாரிக்கிறது, அவன் என்ன ஜாதி, என்ன தெருவு, இவன் என்ன வேலை பார்க்கறான், மற்றவனை மிரட்டுறானா இல்லையான்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா போக்கிரித்தனமான வேலையை தான் நிறைய பேர் இங்கே அதிகார வர்க்கம்லாம் இயங்கிட்டு இருக்கிறாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், இங்கத்துலயே மக்கள் வந்து பாதிக்கப்படுறது உங்க ஆட்சியால இல்ல, அரசு ஊழியர்களால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உடனேக்கு உடனே நடவடிக்கை எடுக்கிறதுல மிகப்பெரிய தாமதம் காட்டுறாங்க. இன்னைக்கு ஒரு மாடு செத்து போச்சு dharmapuri மாவட்டத்தில், அந்த கழிவு நீரில் சக்கரை ஆலையெல்லாம் வெளியேற கழிவு நீரில் மாடு செத்து போச்சு குடிச்சு, நாளைக்கு மனுஷன் சாவான், கடைசியில் அது ரோட்ல இருந்து போராட்டம் பண்ணுவாங்க, மிகப்பெரிய ஒரு வன்முறை ஏற்படும். அப்போ வந்து நீங்க எல்லாரும் தலையில துண்டை போட்டு உட்காருவீங்க. திமுக ஆட்சியால் இயங்கிக் கொண்டிருக்கிற முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களே, உதயநிதி அண்ணா அவர்களே, அமைச்சர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே, dharmapuri மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட செயலாக அந்த செயலை நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு மாடு செத்து போச்சு.
நாளைக்கு பச்சை குழந்தை, நாளைக்கு மனுஷன் செத்து போனால் மிகப்பெரிய அது வன்முறை பாதையாக மாறும். இது மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு போய் சேர்க்கும். இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் ஏன் இந்த மாதிரி பாதிக்கப்படுற இடத்துக்கு உடனடியாக வந்து விசாரணையில இறங்குறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி ஆதங்கம் எல்லாத்துக்குமே இருக்கு. நாங்கள் பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டுங்க எல்லாமே கஷ்டப்பட்டு போய் மக்கள்கிட்ட இருக்கிற நடக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டு உங்களுக்காக பப்ளிஷ் பண்றோம். நாங்க உங்களுக்காக வேலை செய்றோம். ஆனா அங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் கேள்விக்குறியா இருக்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருந்தா இது பாதிப்பு யாரு? உங்களுக்கு தான். நாங்கள் நல்லா சொல்றோம், உங்களுக்காக தான், உங்க ஆட்சிக்கு தான் ஆபத்து. மக்கள் எல்லாம் பாவம், நீங்க எல்லாம் நம்பி ஓட்டு வாங்குறீங்க, உங்களுக்கு நல்லது செய்யணுன்றீங்க. ஆனா இன்னைக்கு நடுத்தர நிக்கிறாங்கல்ல, மாடு செத்து போச்சுல, அந்த குடும்ப வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மாவட்டம் dharmapuri மாவட்டம் மிகப்பெரிய ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு.